ஒரு காட்டுல துணி அப்படின்ற சிட்டுக்குருவியும் கிச்சு அப்படின்ற காகமும் வாழ்ந்து வந்தாங்க. கிச்சு காகம் சைஸ்ல ரொம்ப பெருசாகவும் பயங்கரமான குரலோட இருந்ததுனால துணின்ற சிட்டுக்குருவி கிச்சு காக்கா கிட்ட பேசவே பேசாது. அது அவங்க கிட்ட பயந்துக்கிட்டு எதுவுமே பண்ணாது. அந்த பக்கம் பார்க்கும், அவ்வளோதான். ஆனால் பேசவே பேச மாட்டாங்க. கிச்சு காக்காவும் துணியை பயப்படுறனால பேசவே பேசாது. துணி பறவை மரக்கிளையை தேடி காடு முழுவதும் சுத்துச்சு. அந்த மரக்கிளையை இருந்தால் தான் அது கூட்டில் வச்சு மழையிலேருந்து தன்னை காத்துக்கொள்ள முடியும். துணிக்குருவி ஒரு வழியாக கஷ்டப்பட்டு அந்த மரக்கிளைய தன்னோட கூட்டுக்கு கண்டுபிடிச்சி எடுத்துக்கிட்டு வந்துச்சு. துணி எடுத்துக்கிட்டு வந்த மரக்கிளையை கீழே போட்டுருச்சு. யாராவது எடுத்து கொடுங்க எடுத்து கொடுங்கன்னு சொல்லும்போது கிச்சு காக்கா போய் அந்த இலையை எடுத்துட்டு வந்து துணிக்கிட்ட கொடுத்துருச்சு. கிச்சு காக்கா துணிக்குருவியிடம் இப்படி சொல்லிச்சான், இனிமே நம்ம ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக இருப்போம். அப்படி இருந்தால் தான் நம்ம பல எதிரிகளை தாக்கி நம்ம இந்த காட்டுக்குள்ளே சந்தோஷமாக வாழ முடியும். நீயும் நானும் நல்ல நண்பர்களாக இருந்தோம்னா நம்மளை யாராலையும் அசைக்க முடியாது. எல்லாரும் சேர்ந்து இருந்தால் தான் பலமே, தனித்தனியாக இருந்தால் பலமே இல்லையா அப்படின்னு கிச்சு காக்கா துணிக்குருவியிடம் சொல்லிச்சான். இதனால் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்களாம். பறவையும் கிச்சு காக்காவும் இப்போ நல்ல நண்பர்களானாங்க. ஒன்று சேர்ந்திருந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும் என்று புரிந்து கொண்டார்கள்.